வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எல்லாரும் சூப்பர். இப்போ எல்லாம் யூகேல எல்லாம் சம்மர் ஹாலிடேன்றபடியால் அநேகமாக நிறைய நாடுகளில் ஹாலிடே என்று நினைக்கிறேன். பிள்ளைகளை வச்சு கொண்டு உண்மையாக வீட்டில் இருக்கிறது சரியான கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெளியில் கூட்டி கொண்டு போகிறது. எங்களுக்கு கொஞ்சம் அந்த நேச்சரான இடங்கள் பிடிக்குமென்றபடியால் எங்கெல்லாம் பக்கத்தில் அந்த காடு மேடு எல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஏறி இறங்குறோம் நாங்கள். ஸோ இது என் அண்ணாட தங்கச்சிட குட்டீஸ் எல்லாம் வர போகிறனால முழு பேரையும் கூட்டிக் கொண்டு அப்படி ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு அதில் பெரிஸ் எல்லாம் நிறைய இருந்தது, அதெல்லாம் பறித்து சாப்பிட்டு பிறகு வந்துட்டு மரத்தில் எல்லாம் ஏற போகிறோன்னாண்டா முழு பேரையும் எல்லாம் ஏற்றி எல்லாம் விட்டது. பிள்ளைகளெல்லாம் உண்மையாக நல்லா என்ஜாய் பண்ணினாங்க. உங்களுக்கும் அந்த ஸ்பெஷல் நீட்ஸ் பிள்ளைகள் இருந்துச்சு நம்மன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கும் இப்படி ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து இந்த மாதிரி போங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து மற்ற டிபிக்கல் பிள்ளைகளோட உங்களோட குட்டீஸை வந்து சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு உண்மையாக உங்களுக்கு ஒரு சிறப்பு குழந்தை இருந்தால் அது ரொம்ப நல்லம். ஏன்னா உண்மையிலே வந்து காப்பி பண்ணி தானே எல்லாமே செய்வாங்க. ஸோ காப்பி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நிறைய சான்சஸை நீங்களே வந்து உருவாக்கி கொடுங்க. அதற்கான முயற்சிகளை தான் நான் நிறைய செய்கிறேன். நான் எனக்கு கடவுளேண்டு இந்த அண்ணாட தங்கச்சிட எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் கொஞ்சம் கூட இருக்கிறபடியால் முழு பேரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த சம்மர் டைமும் இப்படித்தான் அவங்களோட தான் சுற்றி கொண்டு நிற்கிறோம். I hope எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குமெண்டு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.